பீகாரில் புதிய என்டிஏ அரசு வரும் இருபதாம் தேதி பாட்னாவின் காந்தி மைதானத்தில் பதவியேற்க உள்ளது. முன்பு தேர்தல் பிரச்சாரத்தின் போது உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, புதிய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கத்தின் பதவியேற்புக்கு மீண்டும் வருவேன் என்று சவால் விட்டார். அவர் சொன்னது போன்றே தற்போது பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு வருகை புரிகிறார் என்று அந்த மாநில பாஜக தொண்டர்கள் உற்சாக மிகுதியில் இருக்கிறார்கள். இருநூற்று நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை கொண்ட பீகார் சட்டமன்றத்தில் என்டிஏ கூட்டணி இருநூற்றி இரண்டு இடங்கள் என்ற பெரும்பான்மையை பெற்றது. பாஜக அதிகபட்சமாக எண்பத்து ஒன்பது இடங்களையும், அதனைத் தொடர்ந்து ஜேடியு எண்பத்தைந்து இடங்களையும், மத்திய அமைச்சர் சிராக் பஸ்வான் எல்ஜேபி பத்தொன்பது இடங்களையும், இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா ஐந்து இடங்களையும் மற்றும் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா நான்கு இடங்களையும் வென்றன. ஆர்ஜேடி தலைமையிலான மகா கூட்டணி முப்பத்தி ஐந்து இடங்களை மட்டுமே வென்றது. இந்த நிலையில் ராகோபூர் தொகுதியில் மீண்டும் வெற்றி பெற்ற தேஜஸ்வி யாதவ் பீகார் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இப்படி இருக்கையில் பாஜகவால் எப்படி தொடர் தேர்தல் வெற்றிகளை பதிவு செய்ய முடிகிறது என்ற கேள்வி அனைவரது மத்தியிலுமே இருந்து வர, அது குறித்து மகாராஷ்டிர முதலமைச்சர் DevendraFadnavis கூறிய கருத்து அனைவரது கவனத்தையும் தற்போது ஈர்த்துள்ளது. சிலர் பொறாமையில் இந்த வெற்றிகள் மீது அவதூறுகளை பரப்பி வருகின்றனர். அவற்றுக்கெல்லாம் சேர்த்து பட்னாவிஸ் பதிலடி கொடுத்துள்ளார். ஒருவரின் குடும்பத்திலோ அல்லது கட்சியிலோ என்ன நடக்கிறது என்பது குறித்து நான் கருத்து தெரிவிக்க மாட்டேன். நாங்கள் பொதுமக்களுக்கு வேலை செய்வதில் கவனம் செலுத்துகிறோம். பீகாரில் எதிர்க்கட்சிகள் ஒன்றாகவும் தனித்தனியாகவும் தேர்தலில் போட்டியிட்டன. ஆனால் பொதுமக்கள் பிரதமர் மோடியை ஆதரிக்கின்றனர். பிரதமர் மோடி பொதுமக்களின் இதயத்தில் வாழ்கிறார் என்று பதில் கூறியுள்ளார். இதுவரை இந்திய வரலாற்றில் அதிக மக்களால் நேசிக்கப்படும் ஒரு ஆளுமையாக பிரதமர் மோடியே இருப்பார். அதுவும் பாஜகவின் இத்தகைய தொடர் வெற்றிகளுக்கு ஒரு காரணமாகும் என்று சொன்னாலும் மிகையாகாது என்று அரசியல் விமர்சகர்களும் பட்னாவிஸின் கருத்தை ஆதரித்து வருகின்றனர். இப்படி இருக்கையில் பீகாரில் என்டிஏவை தவிர்த்து பாஜக பெற்ற தனிப்பெரும் வெற்றி பாஜகவிற்கு மேலும் ஒரு சாதனையை பெற்றுத் தந்துள்ளது. அதாவது நாடு முழுவதும் உள்ள பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை உச்சத்தை நோக்கி சென்றுள்ளது. அதன் பொருட்டு இலக்கையும் பாஜக நிர்ணயம் செய்துள்ளது. இது தொடர்பாக பாஜக செய்தி தொடர்பாளர் அமித் மால்வியா தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் கூறியுள்ளதாவது: நாடு முழுவதும் உள்ள சட்டப்பேரவைகளில் பாஜக எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இரண்டாயிரத்து பதினான்கில் நாடு முழுவதும் பாஜகவிற்கு ஆயிரத்து முப்பத்தி ஐந்து எம்எல்ஏக்கள் இருந்தனர். இது இரண்டாயிரத்து பதினைந்தில் தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழாகவும், இரண்டாயிரத்து பதினாறில் ஆயிரத்தி ஐம்பத்து மூன்றாகவும், இரண்டாயிரத்து பதினேழில் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்தாகவும், இரண்டாயிரத்து பதினெட்டில் ஆயிரத்து நூற்று எண்பத்து நான்காகவும், இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஆயிரத்து நூற்று அறுபதாகவும், இரண்டாயிரத்து இருபதில் ஆயிரத்து இருநூற்று ஏழாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தி எட்டாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஆயிரத்து இருநூற்று எண்பத்து ஒன்பதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒன்றாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி எட்டாகவும், இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து நான்காகவும் உயர்ந்துள்ளது. ஆகையால் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் பாஜக எம்எல்ஏக்களின் எண்ணிக்கையை ஆயிரத்து எட்நூறாக உயர்த்த பாஜக மேலிடம் திட்டமிட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் காங்கிரஸ் அமோக வெற்றி பெற்று நாடு முழுவதும் இரண்டாயிரத்து பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றது. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டு எழுந்த அனுதாப அலையால் அதிக எம்எல்ஏக்களை அக்கட்சி பெற்றது என்றும், காங்கிரசுக்கு கிடைக்கப்பெற்ற பிரம்மாண்ட வெற்றிகள் யாவும் மரபு வழியில் வந்தவை. ஆனால் பாஜக ஆர்ப்பாட்டங்கள், வளர்ச்சிப் பணிகள் மூலம் படிப்படியாக வளர்ச்சி அடைந்தது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.